மத்திய அரசு ஊழியர்களுக்கு மூன்று சதவீத அகவிலைப்படி உயர்வை வழங்குவதற்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் வழங்கியுள்ளது பிரதமர் நரேந்திர மோடி தலைமையில் புதுதில்லியில் நேற்று நடைபெற்ற மத்திய அமைச்சரவை கூட்டத்தில் இந்த முடிவு எடுக்கப்பட்டது அமைச்சரவை முடிவுகள் குறித்து செய்தியாளர்களிடம் விளக்கிய மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் ஜூலை முதல் தேதியிலிருந்து இந்த உயர்வு செயல்படுத்தப்படும் என்று தெரிவித்தார் அரசு ஊழியர்களுக்கு அகவிலைப்படி மற்றும் ஓய்வூதியதாரர்களுக்கு அகவிலைப்படி நிவாரணம் ஆகியவை அதிகரிப்பதால் மத்திய அரசுக்கு ஆண்டுக்கு பத்தாயிரத்து எண்பத்து மூன்று கோடி ரூபாய் கூடுதல் செலவாகும் என்றும் ஒன்பது லட்சத்து பத்தொன்பதாயிரம் அரசு ஊழியர்களுக்கும் சுமார் அறுபத்தி ஒன்பது லட்சம் ஓய்வூதியதாரர்களுக்கும் இது பயனளிக்கும் என்றும் அமைச்சர் கூறினார் एक सात 2025 से डी और डीएनएस रिलीफ रेली फिफ्टी परसेंट हो जाएगा बहुत ही बड़ी अच्छी बढ़ोतरी है ये और करीब करीब नाइन लाख पेंशनर्स को इसका सीधा लाभ मिलेगा देश भर में बहुत ही अच्छा इसका इम्पैक्ट रहेगा साथ ही साथ जो जैसा होता है केंद्र सरकार के बढ़ाने के बाद में राज्य सरकार के एम्प्लॉय को भी इसका

நாடு முழுவதும் ஐம்பத்தி ஏழு புதிய கேந்திரிய வித்யாலயா பள்ளிகளை திறக்க ஒப்புதல் வழங்கப்பட்டதாகவும் ஐந்தாயிரத்து எழுநூற்று அறுபத்தி இரண்டு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்படும் என்றும் அவர் தெரிவித்தார் வித்யாலயே பிப்டி செவன் நியூ கேந்திரிய வித்யேசே ஜின் ஜிலோமேந்திர வித்தியாலய நீ उनमें बीस जोड़े गए हैं केंद्रीय विद्यालय ऐसे जो एस्पिरेशनल डिस्ट्रिक्ट में आकांक्षी जिलों में और चार केंद्रीय विद्यालय लेफ्ट विंग अब तो वैसे भी एल डब्ल्यू खत्म होने वाला है जल्दी लेकिन पुराना जो क्लासिफिकेशन था उसके हिसाब से एल डब्ल्यू जिलों में थे और हिली एरिया और नॉर्थ ईस्टर्न रीजन में पांच केंद्रीय विद्यालय खोले जाएंगे